இரும்பு தோழர்களே, உங்களுக்கு எனது மாலை வணக்கம். Dear iron comrades, good evening to all of you. இன்னைக்கு என்ன டாபிக்னா, the same topic that what we left yesterday. அதாவது நேற்று வந்து ஒரு Heavy and light principal பார்த்தோம். Heavy and light பிரின்சிபலில் different exercise, அதாவது ஒன்று ஷோல்டருக்கு, ஒன்று செஸ்ட்டுக்கு, ஒன்று லாட்டுக்கு, ஒன்று லெக்குக்கு போட்டோம். இன்னைக்கு மிச்சம் இருக்கிறது வந்து ஒரு பைசப்ஸ், ஒரு ட்ரைசப்ஸு, ஒரு ஃபோர் ஆர்ம்ஸு, ஒரு காஃபு, ஒரு அப்டமன், அஞ்சு மொத்தம் அஞ்சு பார்ட்டுக்கு இன்னைக்கு வந்து அந்த Heavy அண்ட் லைட்ல வந்து இன்னைக்கு செய்வோம். இந்த பைசப்ஸ், ஃபோர் ஆர்ம்ஸ் இதெல்லாம் வந்து என்னன்னா மைனர் மசல்ஸ். இந்த மைனர் மசல் என்னன்னா இதுக்கு வந்து எனர்ஜி வந்து கம்மியா தேவை. இதுக்கு எனர்ஜி கம்மியா தேவை. அதனால இதை வந்து நான் முதல்ல மேஜர் மசலுக்கு செஞ்சுட்டு அடுத்து வந்து மைனர் மசலுக்கு செய்கிறோம். இப்போ இன்னைக்கு மைனர் மசலுக்கு செய்வோமா? ஓகே, பாருங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பைசப்ஸ் செய்யறாப்புல யாரு? நம்ம பழனிக்குமார். பாருங்க, ஃபுல் வெயிட் போட்டிருக்காப்புல. 5 நம்பர் மட்டும் போடுங்க அப்படின்னு 5 நம்பர் மட்டும் போடுறாப்புல. இதுல வந்து 4 செட்டு அவர் பைசப்ஸ் எடுங்க. 4 செட்டு, 4 செட்டு, ஒரு செட்டுக்கு வந்து 5 நம்பர். ரைட்டா? அப்படி இதை வந்து இப்ப வந்து நீங்க இவர் ஒரு செட்டு போட்டாரு, இதை வந்து நீங்க 4 செட்டா கனெக்ட் பண்ணிக்கிறணும். 4 செட்டு 5 5 நம்பர் போடணும் நீங்க. போட்டுட்டு அடுத்து வந்து 5 கிலோ நம்பர், 5 கிலோ இல்லை 7. இது வந்து லைட் வெயிட். இவருக்கு வந்து பழனிக்கு வந்து லைட் வெயிட். 1 by 1 செய்யுங்க. இல்லை பாருங்க, பாருங்க பைசப்ஸ் எப்படி ஏறுது பாருங்க. இது வந்து Heavy, மொதல் போட்டது Heavy, இப்போ போட்டது லைட்டு. பைசப்ஸ்ல Heavy லைட்டு. இதுல வந்து 10 நம்பர், 12 நம்பர், 13 நம்பர் வரைக்கும் போடுங்க. நல்லா எவ்வளவு போட முடியுமோ அவ்வளோ போடுங்க. மூணு செட்டு தான் இது. மசலை கன்ஃபியூஸ் பண்றது. நான் ஏற்கனவே சொன்னேன், ஏற்ற முடியாத மசல்களை, டெவலப் ஆகாத மசல்களை, அதாவது ஸ்டாக்னேஷனான மசல்களை, தேங்கிய நிலைமையில இருக்கும், டெவலப் ஆகாம இருக்கும். அப்போ அந்த மாதிரி மசல்களை வந்து டெவலப் பண்றதுக்கு இந்த மாதிரி வெரைட்டியான எக்ஸசைஸ் செய்யணும். Thank you, வச்சிருங்க இந்த மாதிரி எக்ஸசைஸ். இப்போ வந்து ஒன்று பைசப்ஸ் முடிஞ்சிருச்சு, அடுத்து ட்ரைசப்ஸ். அடுத்து ட்ரைசப்ஸ் அப்படியே. இப்போ வந்து ஹெவியில வந்து ட்ரைசப்ஸ் பாருங்க எவ்வளவு வெயிட்னு பாருங்க. அதான் வெயிட்டை வந்து நீங்க எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் க்ளோஸ் அப்ல எடுக்க சொன்னேன். அந்த வெயிட் பூரா ட்ரைசப்ஸ்ல விழுகுது பாருங்க. 5 நம்பர் தான் போட சொல்லியிருக்கேன் பழனிக்குமார. 5 நம்பர் ட்ரைசப்ஸ் பாருங்க. அப்படி வெரி குட், ஃபண்டாஸ்டிக். நல்லா அழுத்தி ஒரு டைட் பண்ணுங்க. ட்ரைசப்ஸ் துண்டா தெரியுதா? இப்ப 5 நம்பர் போதும் பழனி, வெரி குட் பழனி, போதும் பழனி, சூப்பர் பழனி. Right, stop.
கிக் பேக் நம்ம பழனி போடுறாப்புல. முதல்ல வந்து புள்ளி ப்ரெஸ் டவுன் போடாப்புல ட்ரைசிப்ஸுக்கு. இப்போ வந்து ட்ரைசிப்ஸ் கிக் பேக் பாருங்க. இது வந்து 12 நம்பர் போட சொல்லியிருக்கேன் நான். அப்படியே வெரி குட், வெரி குட், போடுங்க. அப்படியே போடுங்க, அப்படியே வெரி குட், வெரி குட். இது ஒரு ஆங்கிள் எடுக்க சொல்லியிருக்கேன். இன்னொரு ஆங்கிள் ஸ்டாப் அப்படின்னு பாட்டுங்க. சூப்பர், நல்லா இறங்கு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க தம்பலை. ரைட்டு, டம்பல் கிக் பேக் பாருங்களேன். டம்பல் கிக் பேக்னா ஒரு கழுதை வந்து காலை வச்சு பின்னாடி உதைக்கிற மாதிரி. ஆர்ம்ஸுக்கு வந்து கட்டிங்ஸ் வரும் இந்த எக்ஸசைஸ். எந்த பெரிய ஆளுக்குமே பெரிய சைஸா இருக்கும், கையை வந்து பெருசா வந்துடும், அந்த கட்ஸ் வரணும். அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு திரும்பிக்கோங்க, இங்கிட்டு திரும்பிக்கோங்க, என்னைய பார்த்து திரும்பிக்கோங்க. இப்போ அந்த பக்கம் திரும்புங்க. இப்போ என்னைய பார்த்து அடிங்க, கையை பின்னாடி தள்ளுங்க. இப்போ நல்லா புனிஞ்சுக்கோங்க, கையை பின்னாடி தள்ளிக்கோங்க, ஏத்திக்கங்க கையை. அவ்வளோதான். பாருங்க, 3 ஆங்கிள் செய்யறாப்புல, 3 ஆங்கிள் செய்ய சொல்லியிருக்கேன். நல்ல வெரைட்டியா நீங்க நல்லா ட்ரைசெப்ஸ் செஞ்சுட்டு கண்ணாடி கிட்ட போய் ரெண்டு கையை வச்சு அப்படியே ஐசோலேஷனாகவும் செய்ய, ஒன்று மாத்தி ஒன்று செய்ய பழனி, ஒன்று மாத்தி ஒன்று ஒன்றா செய்ய, அதுல ஒன்று செய்ய. பாருங்க, கையை மாத்தி மாத்தி செய்யறது. அதாவது ரெண்டையும் ஒன்றா செய்யணும், இல்லை தனித்தனியாக கூட செய்யுங்க. உங்களுக்கு ரெண்டையும் ஒரே டைம்ல நீங்க செஞ்சீங்கன்னா ரைட் டைம் வச்சிருங்க, thanks அப்படின்னு. அதாவது ரெண்டையும் ஒரே டைம்ல செஞ்சா என்னன்னா டைம் சேவ் ஆகும். இப்ப தனித்தனியா செஞ்சீங்கன்னு வைங்க, டைம் அதிகமா எடுக்கும். ஓகே, அதனால நீங்க உங்க டைம் டியூரேஷனை பாத்துக்கோங்க. இப்போ ஒரு ஒர்க் அவுட்டை வந்து இப்போ வந்து நீங்க வந்து செஸ்ட்னு ஒரு ஒர்க் அவுட் போடுறீங்க, இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா ஒரு ரொட்டீன் போடுறீங்கன்னா 40 நிமிஷத்துல முடிங்கன்றாங்க. ரொம்ப போனா 60 நிமிஷம். ரைட்டா? அப்புறமேட்டு ஒரு ட்ரைசெப்ஸ் ஒரு பைசெப்ஸ் போடுங்கன்றாங்க. இப்போ நீங்க வர்றீங்க, செஸ்ட் போடுறீங்க, சார் செஸ்ட் எவ்வளவு நேரம் சார் போட? 40 நிமிஷம் போடணும் சார், அதான் கரெக்டு. 40ல இருந்து 60 நிமிஷத்துக்குள்ள முடிங்க நீங்க. அதுதான் சரியான டைமிங். ஓகே, அதுக்கப்புறம் உங்க டைம் ஃப்ரீ டைமை பொறுத்து இருக்கு. நீங்க நல்லா லீவு நல்லா நான் செய்யறேன் சார், நல்லா ஃபுட் எடுக்கிறேன் சார், டெய்லி 1 கிலோ சிக்கன் எடுக்கிறேன், 1 கிலோ மட்டன் எடுக்கிறேன், 1 கிலோ பீஃப் எடுக்கிறேன், நல்லா 10 முட்டை 20 முட்டை உள்ள போகுது சார், நோ ப்ராப்ளம், நல்லா ஹெவியா செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸ்டாப். ரைட், இப்போ வந்து வந்து பைசப்ஸ் போட்டாப்ல பழனி, அப்புறம் ட்ரைசப்ஸ், அதுல வந்து Heavy light. இப்போ வந்து பாருங்க ஃபோர் ஆர்ம்ஸ், ஃபோர் ஆர்ம்ஸ்ல இது வந்து ஹெவி அப்படி நீங்க நினைச்சுக்கிறணும், இது ஹெவியா போடுறாருன்னு. இதே மாதிரி ஒரு 4 மெத்தடு, 4 செட்டு, 5 5 செட், 5 5 நம்பர். ஃபோர் ஆர்ம்ஸ்க்கு வந்து 5 நம்பர் போடுங்க. ரைட், இப்போ அப்படியே ரோப் கர்ல் போடுங்க. இல்லை ஸ்டார்ட் பண்ணாத, ஸ்டாப் பண்ணு. இப்படி இப்படி சுத்து, வெளியே சுத்து. ரோப் இதான் ரோப் கர்லு, ஃபோர் ஆர்ம்ஸ்ல ரோப் கர்லு, உட்டன் கர்லுன்னு சொல்லுவாங்க. ஜான் கால் கிரிமக் டைம்ல இருந்து செஞ்சது பாருங்க. இதை நீங்க நல்லா 2 தடவை 3 தடவை கூட செய்யலாம். அவங்க உங்க ஹைட்டுக்கு வச்சுக்கிட்டு. நாங்களாம் என்ன பண்ணுவோம்னா stand up on the bench, ஒரு பெஞ்சு மேலே ஏறிக்கிடுவோம், ஏறிக்கிட்டு 3 தடவை செய்வோம். இந்த பாருங்க செய்யறாப்புல பாருங்க பழனிக்குமார்.
நல்லா இதெல்லாம் ஒரு பழைய மெத்தடு. உங்கள் வீட்டிலேயே கூட நீங்கள் ஒரு கட்டையில் ஒரு ஓட்டையை போட்டு ஒரு நூலை ஒரு ரோப்பை கட்டிக்கிட்டு பிளேட்டை மாட்டிக்கிட்டு அழகாக ரோப் கர்ல் செய்யலாம். ரைட்டா? ரைட், thank you. வச்சிருங்க. நான் அப்படியே நேராக ஏற்றுங்க, ஒரே இதாக ஏற்றி இறக்குங்க. இது வந்து ஸ்டாண்டிங் காஃப். இப்போ ஒரு உடலோட கடைசி பகுதி காஃபு பாருங்க, லோவர் லெக்கு ஏற்றி ஏற்றி இறக்குங்க, போட்டுக்கிட்டே இருங்க. 5 நம்பர் போடுங்க, 5 நம்பர் போடுங்க. போதுங்க போதுங்க போதுங்க. இப்போ வந்து காஃப்ல வந்து ஸ்டாண்டிங் காஃப் போட்டாப்புல Heavy வெயிட்ல. இது வந்து சீட்டட் காஃப் 10 கிலோ தான் போட்டிருக்கோம். ஒரு வெயிட்டுக்கு 100 கிலோ போடலாம், நாங்கள் லைட்டாக 10 கிலோ போட்டிருக்கோம். இதில் வந்து ஒரு 15 நம்பர் Heavy, இது லோ, Heavy லோ. இதில் சிங்கிளாகவும் போடலாம், டபுளாகவும் போடலாம். நான் அப்படியே டபுளாகவே போட சொல்கிறேன். உங்கள் ஜிம்மில் என்ன அப்பாரட்டஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்யுங்க. இந்த காப்பு வந்து ரொம்ப வீக்கர் பார்ட்டு. நிறைய பேருக்கு காப்பு வந்து டெவலப்பே ஆகாது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, போட்டுக்கிட்டே இருக்கு. இந்த காப்பை வந்து என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு செட்டுக்கு ஒரு செட்டு காப்பை வந்து மசாஜ் பண்ணி மசாஜ் பண்ணி போடுங்க. பொதுவாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நார்த் ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் இந்தியாவில் வடகிழக்கு மாகாணங்கள் இருக்கு பாருங்க, அஸ்ஸாமு, மேகாலயா, மணிப்பூர், அருணாச்சல் பிரதேஷ். அவங்களுக்கு வந்து மலைவாழ் மக்கள். போதும் நிப்பாட்டிக்கிங்க. அவங்க வந்து மலைவாழ் மக்கள், மலையிலே ஏற்கனவே பிறந்து வளர்ந்ததுனால அவங்க ஸ்டீப்பான மலைப்பகுதியில் ஏறி ஏறி இறங்கி அவங்களுக்கு வந்து காப்பு வந்து அப்படியே ஒரு பப்பாளி பழம் மாதிரி இருக்கும், உருண்டு திரண்டு இருக்கும் மலைவாழ் மக்களுக்கு. அவங்கள நான் வந்து நேஷனல்ஸ் நாங்கள் இந்தியா போட்டிக்கு நம்ம தமிழ்நாடு டீமை கூட்டு போகும்போது நாங்கள் அவங்கள பார்க்கும்போது உருண்டு திரண்டு இருக்கும் காப்பு. ஒருத்தர் அவங்களுக்கு இயற்கையிலே அமைஞ்சிருக்கும். ஆனால் நம்ம கொடைக்கானல் மலையில ஊட்டியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த காப்பு இருக்காது. காரணம் அவங்க வந்து ஆரிஜின் கிடையாது, இங்கேருந்து பிழைக்க போனவங்க. அவங்களுக்கு காப்பு இருக்காது. இயற்கையிலேயே மலங்காட்டில் இருந்தவங்க அவங்க அதிகமான எடைகளை தூக்கிட்டு போகிறது, விறகுகளை தூக்கிட்டு போகிறது, கனமான பொருட்களை தூக்கி தூக்கி நடந்துக்கிட்டே மேலே கீழே ஏறி இறங்குனதுனால அவங்களுக்கு காப்பு வந்து ஈஸியாக அழகாக இருக்கும், இயற்கையிலே அழகாக இருக்கும். நம்மளுக்கு வந்து காப்பு ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் வந்து காப்பு பயிற்சியை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யலாம். நீங்கள் நல்ல காப்புக்கு நிறைய வெயிட்டு போடலாம். இந்த மாதிரி வெயிட் அதிகமாகவும் போட்டு வெயிட்டை கம்மியாகவும் போட்டு செய்யலாம். ஒரு செட்டு முடிஞ்ச உடனே காப்பை வந்து நல்லா மசாஜ் பண்ணுங்க, ஒரு குழந்தைய மசாஜ் பண்ற மாதிரி பண்ணுங்க. அப்பதான் அந்த காஃப் மசில் வளரும். Okay, thank you.
இப்போ இந்த Heavy லைட்ல வந்து இப்போ வந்து நம்ம கார்த்தி பிரதர் கார்த்தி சீராப்ல பாருங்க, லெக் ரைஸ். இது லெக் ரைஸ்ல வந்து ஹெவியா என்ன சார் சொல்றீங்க நீங்க? அவர் தான் வழக்கம் போல காலை ஏற்றி இறக்குறாருல, அவர் தானே அப்டமன்னா அவரை தானே இறக்குறீங்க அப்படின்னு. வேற ஒன்றும் இல்லை, லெக் ரைஸ்ல வந்து இப்போ நம்ம ஏற்றி இறக்குறதுல வந்து இப்ப பாருங்க, லெக்கில் வந்து ஒரு பிளேட்டை மாட்டிக்கிட்டாப்புல, ஒரு தம்பல்ஸை மாட்டிக்கிட்டாப்புல, அதான் Heavy. தம்பலை மாட்டிக்கிட்டு செஞ்சோம்னா உங்களுக்கு வயிறு ஈஸியாக குறையும். நம்மளை கழட்டி விட்டுரு, நம்மளை கழட்டி விட்டுரு சாமி. இப்போ அதவே அப்படியே லெக்கு இதே பாருங்க. இப்போ வந்து அப்படியே ஃப்ரீயா ஃப்ரீயா without weight leg raise. Leg raise பாருங்க. லெக் ரைஸ் நீங்க படுத்துக்கிட்டே போட்டீங்கன்னா இப்போ வயிறு குறையிறதுக்கு நிறைய பேர் வந்து சிட்டப்ஸா போடுவாங்க. மேல் வயிறுக்காக தான் போடுவாங்க, அடியில வயிறு இருக்கும். இல்ல, தொப்புளுக்கு அடியில தான் கொழுப்புன்ற அரக்கன் இருப்பான். அந்த தொப்புளுக்கு அடியில உள்ள கொழுப்பை நீங்க கரைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி லெக் ரைஸ் எக்ஸசைஸ் அதிகமா செய்யணும். பாருங்க, இதுதான் கார்த்தி செய்யறது தான் கரெக்ட். நீங்க நல்லா அடியில தூக்கணும், தலையை தூக்கிக்கங்க மேல. இந்த வெயிட்டை வந்து இந்த வெயிட்டை வந்து கீழே பட்டக்ஸை படவே விடக்கூடாது, அப்படியே ஏத்திக்கிட்டே இருக்கணும் மேலேயே. ரைட், போதும் அப்படின்னு பாட்டுங்க, ஸ்டாப் பண்ணு. இப்ப பாருங்க, சிட்டப்ஸ் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அங்க பாருங்க. இதை முதல்ல வந்து லெக் ரைஸ் பண்ணாப்ல லோவர் அப்டமனுக்கு, இது வந்து அப்பர் அப்டமனுக்கு. இதையும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து Heavy. ஹெவினா என்ன, ஒரு வெயிட்டை வச்சுக்கிட்டு செய்யறது ரொம்ப கஷ்டங்க, வெயிட்டை வச்சு செய்யறது. பாருங்க எவ்வளவு ஈஸியா செய்யறாப்புல பாருங்க. போதும், இது ஒன்னோட போதும், அப்படியே வச்சிருக்க. இப்போ வந்து வெறும் சிட்டப்ஸ் மட்டும் போடுங்க. இப்போ முதல்ல Heavy போட்டாப்புல, இப்போ லோ, இப்போ வந்து லைட்டு, இதான் லைட்டு. அப்படி கீழே படுக்காம அப்படியே போட்டுக்கிட்டே இருங்க. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். Very good. கரெக்டாக இருக்குதா சாமி? இது ரைட்டு. இப்போ இது வந்து கரெக்டாக, இது வந்து லைட்டு. ஸ்டாப். இப்போ உங்க ஜிம்ல நீங்க சொல்றீங்க, சார் எனக்கெல்லாம் அப்டமன் போட முடியல சார், இந்த மாதிரி ஈஸியா செஞ்சிருக்காங்க, எங்களுக்கு செய்ய முடியல. ஒன்றும் கவலை இல்லை. நீங்க ஒரு இந்த அப்டமன் போர்டு செட்டப் பண்ணிட்டு இந்த போர்டில் வந்து ஒரு ரோப்பை மாட்டிக்கோங்க. ரோப்பை மாட்டிட்டு இந்த கார்த்தி சேராப்புல பாருங்க, தலையை மேலே நிமிந்துங்க கார்த்தி. தலையை கீழே இறக்காதீங்க, அப்படியே ஏற்றி ஏற்றி இறக்குங்க. அப்படியே ரோப்ல ஒரு நாட்டு முடிச்சு போட்டுக்குங்க. முடிச்சு போட்டு ஏற்றி ஏற்றி இறக்குனீங்கன்னு வைங்க, அவ்வளோதான். நீங்க நல்லா பழகிக்கிட்டு அப்புறமேட்டு என்ன பண்ணணும், நீங்க வந்து ரோப்பை அவுத்து கீழே போட்டுடலாம். கீழே போட்டு வித்தவுட் ரோப்பு, வித்தவுட் ரோப்பு சும்மா ஒரு ரெண்டு நம்பர் செய்யுங்க. பாருங்க, வித்தவுட் ரோப்பு போர்டை பிடிச்சிக்கலாம். இப்போ போர்டை பிடிக்காம செய்யுங்க. கையை தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. ஹார்டா போதும். அப்டமன் வந்து எப்படி எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்க உங்க வீட்டில் செய்யுங்க. ஒரு உட்டன் பிளாட்ஃபார்ம் இருந்தா செய்யுங்க. ஒரு கட்டில பிடிச்சிக்கோங்க, ஒரு கட்டிலில் படுத்துக்கோங்க. ஒரு என்ன ஆப்ஜெக்ட் இருக்கோ அதை பிடிச்சிட்டு செய்யுங்க. Thank you Karthi.
Dear body builders, இப்போ நான் என்ன சொன்னேன் ஒன்றா உங்களுக்கு, heavy and light routine, heavy and light principle. இதை வந்து நீங்கள் வந்து உங்கள் ஒர்க் அவுட்டில் ஒரே மாதிரியாக நீங்கள் செய்யாமல் இதை மாற்றி மாற்றி செய்யுங்க. ஹெவியாக வெயிட் கொடுங்க, அப்புறம் கம்மியான வெயிட்டில் செய்யுங்க. இதில் வந்து முதல்ல வந்து பைசப் செஞ்சோம், அடுத்து ட்ரைசப் செஞ்சோம், அடுத்து ஃபோர் ஆர்ம் செஞ்சோம், அடுத்து காஃப் செஞ்சோம். இப்போ வந்து கார்த்திக் வந்து அப்டமன் செஞ்சாப்புல. இதையெல்லாம் நீங்கள், இதெல்லாம் மைனர் மசல்ஸ். இந்த மைனர் மசலுக்கு அதிக எனர்ஜி தேவையில்லை. அதனால இதை வந்து தனியாக பிரித்து ஒரு நாள் கூட நீங்கள் செய்யலாம், நல்லா இம்ப்ரூவ் ஆகும். மைனர் மசல்னால நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஸ்டேஜில் ஒருத்தவனை பார்த்தோம்னா எடுத்ததுமே காஃப் இருக்கான்னு பார்ப்போம். எல்லாரும் அப்பர் பாடி இருக்கான்னு பார்ப்பாங்க, செஸ்ட் இருக்கா, ஷோல்டர் இருக்கான்னு. ஆனால் நாங்கள் காஃப் இருக்கா, அப்டமன் இருக்கா, முதுகில் கட்ஸ் இருக்கா, வீக் பாயிண்ட்ஸை தான் நாங்கள் ஜட்ஜஸ் பார்ப்போம். அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரியான பிரின்சிபல்ஸை செலக்ட் பண்ணி செய்ய. ஒரு மாதம் 2 மாதம் கூட செய்யுங்க. இல்லை ஒரு மாதத்துக்கு 2 வாரம் செய்யுங்க, 2 வாரம் செய்யுங்க. அப்புறம் அடுத்த மாதம் அடுத்த 2 வாரம் வேற எக்ஸசைஸ் செய்யுங்க. அடுத்த மாதம் முதல் ஃபர்ஸ்ட் 2 வாரம் செய்யுங்க. நல்லா வார்ம் அப் ஆகும், நல்லா உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். எல்லா பாடி பில்டர்களும் பெரிய பெரிய டோரியன் யேட்ஸ், லீ கெய்னி, அர்னால்டு, லூ ஃபெரிக்னோ, ரிக் வெயினு, பெர்டில் பாக்ஸு, சர்ஜியோ ஒலிவா மாதிரி ஆளுகள்லாம் நாங்கள் இந்த ஒர்க் அவுட்டை நாங்கள் வந்து எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் எங்களுக்கு வந்து மசில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாத டைமில் நாங்கள் இந்த ஒர்க் அவுட்டுகளை எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க, நல்லா டெவலப் ஆவீங்க. Okay, keep on வாட்சிங் my videos, keep on supporting me. எல்லா பட்டனையும் அமுக்குங்க, வாட்சிங் ஹவர்ஸை கூட்டுங்க. Thank you, thank you.